பணக்காரர்களின் ஒன்பது விதமான வெற்றி ரகசியங்கள். இந்த உலகில் பணக்காரராகவே பிறப்பவர்கள் பலர். சிலர் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தங்கள் முயற்சி, கடின உழைப்பால் பணக்காரராக ஆவது உண்டு. பணக்காரர்களின் வெற்றி ரகசியம் பற்றி பார்ப்போம். ஒன்று, மனநிலை வேறுபாடுகள். ஒரு பணக்காரருக்கும் நடுத்தர அல்லது ஏழை மனிதருக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு அவர்களின் சிந்தனையே. பணக்காரர் எப்போதும் செழுமையாக பற்றியும் வாய்ப்புகளை பற்றி சிந்திப்பார். ஏழை மனிதர் பயத்தையும் இல்லாமை பற்றியும் சிந்திப்பார். இந்த மனநிலை மாறுபாடுதல் ஒருவரை பணக்காரராகவும் ஏழையாகவும் வைத்திருக்கிறது. ஒவ்வொரு பைசாவையும் பற்றி நினைத்து கவலைப்படாமல் பணக்காரர்கள் தங்கள் வருவாயை எப்படி அதிகரித்து கொள்வது என்று சிந்தித்து செயல்படுவார்கள். வாய்ப்புகளில் கவனம். இரண்டாவது, பணக்காரர் தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்வார். சவால்களை கூட சந்தர்ப்பங்களாக மாற்றிக்கொள்வார். அவற்றை தடைகளாக நினைக்க மாட்டார். ஏதாவது சிக்கல் ஏற்பட்டாலும் அவரை எப்படி தீர்த்து முன்னேறுவது என்பதை பற்றி மட்டுமே அவரது கவனம் இருக்கும். மூன்று, இலக்கை நோக்கிய சிந்தனை. பணக்காரர் எப்போதும் குறிப்பிட்ட இலக்குகளை வாழ்க்கையில் வைத்திருப்பார். அவற்றை அடைவதற்கு சரியான பிளான்கள் அவரிடம் இருக்கும். தன் மீது நம்பிக்கையும் தனது லட்சியத்தின் மீதும் அவருக்கு இருக்கும் தீராத தாகமே அவரை பெரும் பணத்தை தேட வைத்துவிடும்.